குவைத்தில் இருந்து டாக்டர், தொடர்ச்சியாக தலையிடி இருந்து வருது டாக்டர். இது எப்படின்னு சொன்னால் லெஃப்ட் சைடில் வந்து தலையிடியாக இருக்கு, தொடர்ச்சியாக வருது. ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அது வந்து வந்து போகுது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் தலையிடியாக இருக்குது. என்ன காரணமாக இருக்குன்னு டாக்டர்? இதுக்கு என்ன நிவாரணம் இருக்குது கொஞ்சம் சொல்ல முடியுமா? ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அந்த இடது பக்கம் தலைவலி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரிஞ்சீரக எண்ணெய் இங்கே கிடைக்கும், எடுத்து வாங்கிக்கோங்க. வாங்கி அதை லேசான சூடு பண்ணிக்கிட்டு அதை வந்து அந்த வலி உள்ள இடத்துல கொஞ்சம் தேய்ச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வலிகள் முற்றிலும் குணமாகிடும் சார்.